கேப்டன் அவர்களை வணங்கி அவர் மறைவுக்கு பின்னாலே நம்மையெல்லாம் அன்னையாக வழி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர், வாழ்நாள் சாதனையாளர், மக்கள் தலைவர் புரட்சி அன்னியார் புரட்சி அன்னியார் அவர்கள் ஆலோசனையின்படி மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சண்முக வடிவேல் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மண்டல துணை பொறுப்பாளரும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடைபெறதுனால வாக்குச்சாவடி பூத் கமிட்டின்னு ஏறக்குறைய அந்நியார் பல மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் போட்டு திருப்பி தேர்தலை மண்டலமாக பிரித்து அவைத்தலைவர் டாக்டருக்கு ஒரு மண்டலம், பொருளாளர் சுதீஷ் சார் குமாருக்கு ஒரு மண்டலம், இன்னொரு துணை செயலாளர் வழக்கறிஞர் நாடாளுமன்ற தொகுதி நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் தோத்தாங்க. அந்த தலைவன் பின்னால் நாங்கெல்லாம் இருக்கிறோம், நீங்க எல்லாம் இருக்கிறீங்கிறது பெரிய பெருமை. நாம செய்யற வேலை தான், நாம செய்யற வேலை தான். அதாவது பொறுப்பு வேணும், அதுல ஏதாவது சுய சுய ஏன்னா இப்ப வந்து பொது பூத்துன்னு எல்லாத்தையுமே கொண்டாடலாம். முதல் வாரம் போனா தூரமா பார்க்கும்போது ஆனா எங்க பாட்டி செத்து போச்சுனா இப்ப வர காசுல நம்ம கேப்டனுக்கோசரம் உழைச்சிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட உன்னதமான தலை அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி சுனில் ஒருத்தர் இருக்கான், ஐபேக் மாதிரி. அவன் வந்து இருபது நிமிஷம் போன் வரலன்னா நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க.